ஜெர்மனியில் குடியேறியவர்களில் இருபத்தி ஆறு சதவீதமானோர் எதிர்காலத்தில் நாட்டை விட்டு வெளியேறுவது குறித்து யோசித்து வருவதாக வேலைவாய்ப்பு ஆராய்ச்சி நிறுவனம் ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. குறித்த ஆய்வு பதினெட்டு முதல் அறுபத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களிடம் நடாத்தப்பட்டுள்ளது. பங்கேற்பாளர்களில் பெரும்பாலானோர் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்களாவர். அதிக வரிகள், அதிகப்படியான காகித சார்பு நிலை மற்றும் அரசியலில் விரக்தி ஆகியவையே இதற்கான காரணமாக கூறப்படுகிறது. ஆய்வில் பங்கெடுத்த மூன்று சதவீதமானோர் அடுத்த ஆண்டை ஜெர்மனியை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். வெளியேற விரும்புவோரில் சிலர் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்பவே திட்டமிட்டுள்ளனர். மற்றவர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு செல்ல விரும்புகின்றார்கள். எவ்வாறாயினும் பெரும்பாலான மக்கள் ஜெர்மனியில் நீண்ட காலம் தங்க திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் உயர்கல்வி கற்ற குடியேறிகள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று நிபுணர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். ஜெர்மனிக்கு சுகாதார பராமரிப்பு போன்ற துறைகளில் திறமையான தொழிலாளர்கள் தேவை. இந்த பிரச்சினையை புரிந்து கொண்டு இதனை சரி செய்ய கூடுதல் கவனம் அரசாங்கத்தால் எடுக்கப்பட வேண்டும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.